Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஆஃபர் சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஆரணி சில்கில் ஸ்டார்ட் பண்ணுவோம். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. Number one red and green colour combination. இந்த மாதிரி போத் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். இது வந்து ப்ளவுஸு அண்ட் இது இது வந்துட்டு பல்லு உங்களுக்கு கான் க்ரீன் கலருங்க. சூப்பராக இருக்குங்க saree. Saree number one number சொல்லி கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் ஒன். இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே two double nine only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. அது ஸ்டேட் நெக்ஸ்ட் ஆகும். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து saree number two the green கலரில் டிஷ்யூவில் வந்திருக்கு உங்களுக்கு. போத் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். டிஷ்யூ பேட்டர்னில் சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். உங்களுக்கு சாரிக்கு ப்ளவுஸும் பல்லும் கண்டிப்பாக வந்துடும். சூப்பரான offer price two double nine only, shipping ஃப்ரீயோட. Saree number two. Saree number three வந்துட்டு நல்ல அழகான ஒரு ப்ளூ கலரில் காப்பர் சல்பேட் ப்ளூவில் வந்துட்டு உங்களுக்கு காப்பர் பிங்கி காப்பரில் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா தக தகன்னு இருக்குது. இந்த சாரிக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இது வந்து ப்ளவுஸ் ஸ்லீவுக்கு வந்துடும். இது ப்ளவுஸ் அண்ட் இது வந்து பல்லு உங்களுக்கு ரிச் ரிச் பல்லு தான் சாரிக்கு. டூ டபுள் நைனுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபிள் தான். சூப்பரான ஆடி ஆஃபருங்க. செம்மையான ஒரு சாரி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான collection. Saree number three. Saree number four பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பேட்டர்னோட வந்துடுது. போத் சைடுமே இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன் வந்துடும். ர பல்லு இதுதான். ப்ளவுஸ் வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடும் உங்களுக்கு. ஸ்ட்ரைப் லைன் போட்டு பல்லு வந்து நல்ல ஒரு சூப்பரான சாஃப்டான ஒரு cotton material. Saree number five soft silk, semi soft silk. அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ. கிரே கலரில் ப்ளூ கலர் செம்ம மாசாக இருக்குது சாரி. இந்த சாரிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நான் ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். பல்லு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் பியூட்டிஃபுல் சாரினா அது இதுதாங்க. அண்ட் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். Saree number five soft silk. Saree number six பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கோல்டு ஜரி ஒர்க்கில் அழகாக தகதகன்னு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு நல்ல ஒரு ரிச் ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க சாரிக்கு. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் வந்துடுது. சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இந்த மாதிரி ஸ்லீவில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. செம்மையான ஒரு saree. Saree number six.
Saree number seven பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு காப்பர் ஜரி ஒர்க்கில் க்ரீன் கலரில் பார்டர் வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது பாருங்கள். கலர்ஸே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது காப்பர் ஜரி ஒர்க்கில். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது இந்த சாரிக்கு. அண்ட் பியூட்டிஃபுல்லான காப்பரில் உங்களுக்கு இது வந்து ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குது. Saree number seven. Saree number eight பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீன் கலரில் இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சாரி நம்பர் எயிட். இதுக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும், பல்லு வந்துடும். பட்டோலா சில்க் இது. சாரி நம்பர் வந்துட்டு எயிட். சாரி நம்பர் நைன் ஒரு க்ரீன் கலரில் அட்டகாசமான லீஃப் டிசைனில் காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. போத் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். ப்ளவுஸ் அண்ட் பல்லுவோடு வந்துடும் உங்களுக்கு இந்த சாரி வந்துட்டு. ரொம்ப அழகான ப்ளவுஸ் இது. ஸ்லீவுக்கு இந்த பார்டர் வந்துடும். அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் ஜரியில் பல்லு வந்துடும். சாரி நம்பர் வந்துட்டு நைன். சாரி நம்பர் டென் எல்லாமே டூ டபுள் நைன் தான். பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், செம்ம சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மெரூன் கலர், இது வந்து பிங்க் கலர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். போத் சைடுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடுது உங்களுக்கு. பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். செம்மையான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு collection. Saree number ten. Saree number eleven பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கோரா முஸ்லீம் சாரி தான் இது. இதில் வந்துட்டு உங்களுக்கு பனாரசி பார்டர் வந்துடுது. ரொம்ப அழகான ப்ளூவில் காப்பர் கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அண்ட் இது எல்லாமே உங்களுக்கு ஜரி வீவிங் தான். பார்டர் வந்துட்டு ப்ளூ கலரில் ஜரி வீவிங் தான். இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் சூப்பரான ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ், சாரியோட ப்ளவுஸ் இதுதான். செம்மையாக இருக்குது சாரி, சூப்பராக இருக்குங்க. Saree number eleven. Saree number twelve பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஷ்யூவில் வரக்கூடிய சில்க் மெட்டீரியல் தான் இது. இது எல்லாமே த்ரெட் ஒர்க் வந்துடுது உங்களுக்கு. சாரி நம்பர் டுவெல் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இந்த சாரிக்கு வந்து இதுதான் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ், இதுதான் பல்லும் இதுதான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. நல்ல ஒரு ஷைனிங்கான மெட்டீரியல் தான். ஆஃபர் ப்ரைஸ் தான் எல்லாமே. அண்ட் ஒன் திங், நீங்கள் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸாக ஆஃபரில் போடுற சாரீஸ் எதுவும் எக்ஸ்சேஞ்சோ ரிட்டனும் எடுத்துக்கிறதில்ல. ஸோ ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர், ஜரி பார்டர் வந்துடுது உங்களுக்கு. Saree number twelve.
சாரி நம்பர் தேர்ட்டீன் வந்துட்டு மெரூன் கலரில் உங்களுக்கு காப்பர் ஜரி அண்ட் ப்ளைனாக சாட்டின் பார்டரில் பார்டர் வந்துடுது. போத் சைடுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு இது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸ் சாரிக்கு. இதெல்லாம் சூப்பராக ட்ரெண்டிங்காக போன ஒரு சாரி தான் இதெல்லாமே. தேர்ட்டீன். ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிங்க. ரொம்ப அழகான ஒரு மடிசார் சாரி மாதிரி சூப்பர்வாக இருக்குது. ஆரேஞ்ச் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி சில்வரில் டிஷ்யூ பார்டர் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது இந்த சாரிக்கு. சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இதுதான் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சூப்பர்வாக இருக்கும். நல்ல ஒரு அழகன் லுக் கொடுக்கும். ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். ஸோ இல்லைன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எபோவ் வரக்கூடிய ஒரு ரொம்பவே சாஃப்டான ஒரு சில்க் தான். சாரி நம்பர் ஃபோர்டீன். கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் வந்துட்டு ஒரு ஒடாமலி பிங்க்கில் உங்களுக்கு அழகான காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. போத் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு இதுதான், ப்ளவுஸும் இதுதான். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். Saree number fifteen. Sixteen பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பாட்டில் க்ரீனில் இந்த மாதிரி லீஃப் க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு பார்டர் சாட்டின் பார்டர் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. Saree number sixteen. Saree number seventeen பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் ஜரி பார்டரோட ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டாப்பில் வந்து இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு பியூட்டிஃபுல்லான பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல் சாரி. இதெல்லாம் டூ டபுள் நைனுக்கு ரொம்ப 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 ஒர்த்தபிள்ங்க. சூப்பரான ஒரு சாரிங்க. Seventeen saree number seventeen. Saree number eighteen பார்த்தீங்கன்னா ஒரு பட்டோலா சில்க் தான். அழகாக வந்து கோல்ட் ஜரியில் உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. Two double nine only. Eighteen saree number eighteen. Saree number nineteen ஒரு சாஃப்ட் சில்க்கு க்ரீன் கலரில் காப்பர் ஜரியில் பார்டர் வந்துடுது. ரொம்ப அருமையாக இருக்குது. போத் சைடுமே உங்களுக்கு இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். அதாவது ஜரி பார்டர் அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ஸ்லீவுக்கு உங்களுக்கு இந்த பார்டர் வந்துடும்.
Nineteen, saree number nineteen. Saree number twenty, label sticker miss ஆயிருக்கு. சாரி நம்பர் டுவெண்ட்டிங்க. அது சூப்பரான கலெக்ஷன். இப்போ நம்ம ட்ரெண்டிங்காக போட்டு தான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்திருக்கு. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து saree number twenty friends, note பண்ணிக்கோங்க. Twenty, saree number twenty. And twenty one பார்த்தீங்கன்னா ஒரு கோரா முஸ்லின் ரெட் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர் வந்துடுது. அண்ட் டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடுது. இது ஃபுல்லாக எம்போஸ் டிசைன் வந்துடுது உங்களுக்கு. அண்ட் பல்லுல வந்து ஜாலர் ஒர்க்கோட வந்துடுது உங்களுக்கு. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் ப்ளவுஸ் கிடையாது, வித்தவுட் ப்ளவுஸ் தான் இந்த சாரீ. அதனால தான் இந்த ப்ரைஸு கொடுக்குறோம், டூ டபுள் நைன் தான். நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். So red colour twenty one, saree number twenty one. Same அதே ரெட்டில் டுவெண்ட்டி டூ இருக்குது. இதுவும் உங்களுக்கு ரெட் அண்ட் ப்ளூ கலர் தான். இதில் வந்துட்டு உருவம் இருக்குங்க. ஸோ அதுலேயும் உருவம் இருக்குது. டுவெண்ட்டி டூ இதுலேயும் உருவம் இருக்குது. இதில் வித்தவுட் ப்ளவுஸ் தான் இது. பல்லு இருக்கும் ஜாலர் ஒர்க்கோட உங்களுக்கு. டுவெண்ட்டி டூ, டுவெண்ட்டி த்ரீ இதுவும் உருவம் இருக்குது. ஸோ இந்த மூணு பேட்டர்ன்லேயும் red and blue colour combination தான் உங்களுக்கு. சாரி சூப்பராக இருக்குது. எம்போஸ் டிசைனோட பார்டர் டிசைன் மட்டும் மாறி வருது. Twenty three, twenty four கோரா முஸ்லினில் நல்லா Rama green with green colour. இந்த சாரிக்கு பல்லு இருக்குது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு running blouse. Two double nine மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு ஒரு ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில் போட்டிருக்காங்க. இந்த சாரியோட top and bottom view. Contrast கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சாரிக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. Twenty five, saree number twenty five. Twenty six பார்த்தீங்கன்னா ஒரு soft silk, semi soft silk, maroon ரெட்டில் காப்பர் ஜரி. அண்ட் இந்த சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது வந்து பல்லு க்ரீன் கலரில் பல்லும் வந்துடும், ப்ளவுஸும் வந்துடும். Saree number twenty six.
Twenty seven வந்து இதுவும் உங்களுக்கு ஆர்னி சில்க் தான், ப்ளூ அண்ட் எல்லோ. இந்த சாரிக்கு வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு பல்லு வந்துடுது அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸும் வந்துடுது. Saree number twenty seven. Twenty eight பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சூப்பரான saree. Rama Rama green with Rama blue Rama blue with maroon colour. இதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பியூட்டிஃபுல்லான பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரி நம்பர் டுவெண்ட்டி எயிட் சூப்பரான ஒரு சாரி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாரி நம்பர் டுவெண்ட்டி நைன். இது வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான். இதுவும் சூப்பரான ஒரு இப்போ ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டுருக்கு கரண்ட்டில். ஜார்ஜெட் ரொம்ப சாஃப்டான ஒரு பூனம் சாரி தான். இது வந்து ஒயின் கலர், ஒயின் கலரில் உங்களுக்கு அழகான ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது வந்து ப்ளவுஸு அண்ட் இது வந்து பல்லு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டெய்லி வேர்க்கும் ஆஃபீஸ் வேர்க்கும் நீங்கள் தாராளமாக அதை வேர் பண்ணிட்டு போனால் செம்ம சாஃப்டான ஸ்மூத்தாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஸோ விசிபிளாக உடம்போட ஒட்டிக்கிட்டு இருக்காது. ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், பந்து மாதிரி குறிக்கும். அவ்வளோ அழகான ஒரு material fabric. Twenty nine saree number twenty nine. இதுவும் டூ டபுள் நைன் மட்டும்தான். இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம அப்டேட் பண்ணது இப்போ டூ டபுள் நைன் ஆஃபரில் போட்டுக்கிட்டு இருக்கோம். சேம் அதே மெட்டீரியல் அதே டிசைனில் உங்களுக்கு இது வந்து பிளாக் கலர், சூப்பரான ஒரு black colour. Saree number thirty. இது வந்து நல்ல ஒரு georgette material. Saree number thirty one. இது சூப்பரான க்ரீன் கலரில் உங்களுக்கு இது வந்து ப்ளவுஸ் அண்ட் இது வந்து பல்லு. செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு saree number thirty one. Thirty two same அதே மாதிரி உங்களுக்கு சாண்டல் கலரில் மெஹந்தி கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடும். ஜார்ஜெட் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. சாரி நம்பர் வந்து thirty two thirty two. Thirty three வந்துட்டு ஐஸ் க்ரீனில் கிரே கலர், லைட் கிரே கலரில் சூப்பர்வாக இருக்குது. இதுவும் இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். டூ டபுள் நைன் தான் இதுவும். Thirty three saree number thirty three.
Thirty four வந்துட்டு ஒரு ரெட் கலரில் ஒயிட் கலரில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளோரல் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு சாஃப்டான பூனம் ஃபேப்ரிக் தான் இது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லும் வந்துடும், ப்ளவுஸும் வந்துடும். இதெல்லாம் நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே நம்ம அப்லோட் பண்ண சாரீஸ் தான் இது எல்லாமே. இப்போ டூ டபுள் நைன் தான் உங்களுக்கு ஆடி ஆஃபராக போட்டுட்ருக்கோம். தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ப்ளூ கலரில் ஒயிட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் அதே மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நெக்ஸ்ட்டு பிங்க் கலரில் ஒயிட், தேர்ட்டி சிக்ஸ் பிங்க்கில் ஒயிட். தேர்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ப்ளூ க்ரீன் கலர், க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் கலரில் ஃப்ளோரல் டிசைன், இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். இது எல்லாமே பிராண்டட் சாரீங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் சாரீஸ் மட்டும் இல்லாமல் மேக்ஸியாகவும் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணுறாங்க, சுடி மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போல்லாம் மேக்ஸி இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் தான் ஸ்டிச் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்துட்டு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் தேர்ட்டி எயிட் இது. தேர்ட்டி எயிட்டில் வந்து டார்க் நாவல் பழ கலரில் ஒயிட் கலர் பேஸில் வந்துடுது. அண்ட் தேர்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஒயிட் கலர் பேஸில் வந்துடுது. தேர்ட்டி நைன் சூப்பர்வாக இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாரி ஸ்டிக்கர் மிஸ் ஆயிடுச்சுங்களா? ஃபார்ட்டி, சாரி நம்பர் ஃபார்ட்டி. இது வந்து காஃபி ப்ரௌன், ப்ரௌன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for your love and support friends.